ஆமா, எதுக்கு கூட்டம் எதுக்கு கூட்டம் இருக்கு தெரியுமா?
அப்ப இந்த
எதுக்கு புடவை போடுறதுக்கு?
குறை ஓடுறது. ஆமா, குழந்தை பிறந்தோட நின்னார் வீட்டுல குழந்தை பிறந்திருக்கு, அடி குறவை மணி குறவை அப்படின்னு சொல்லி பெண்கள் கூட்டம் நிறைய இருக்கும்.
கரெக்ட். ஆமா, அதே அப்பா அந்த காலத்துல ஆம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னா ஏழு புடவை போடுவாங்களாம்.
சரி, அடேங்க அப்பா,
அதே மாதிரி அந்த வீட்டுல பொட்டை பிள்ளை பிறந்துச்சுன்னா மூணே புடவையில முடிச்சுக்கிடுவாங்களாம்.
என்ன ஆகும்? என்ன சுருக்கமாயி போச்சு?
ஆமா, பொட்டை பிள்ளைக்கு மூணு புடவை தான்.
இருக்கட்டும்.
அப்ப தெரிஞ்சுக்கலாம், இங்க ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு, இங்க பொட்டை பிள்ளை பிறந்திருக்குன்னு.
ஆ ஆமா, சரிதானே
ஏழு புடவை போட்டாங்கன்னா அங்க ஆம்பளை பிள்ளை.
அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்,
ஆமா, மூணு புடவை போட்டா அது பொட்டை பிள்ளை.
அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்.
ஆஹ் புடவை போட்டு அது சாதாரணமா போடுறாங்க.
இப்ப மணிக்கு வந்து ஆறு வச்சிருக்காங்க தெரியுமா?
ஆமா, ஏழு அடிக்கும், டைம் டைம் அடிக்கும்.
ஏழு மணி நேரத்தை நடிக்கும். அதே மாதிரி மூணு அடிச்சா மூணு மணி.
மூணு மணி.
அது கணக்கா என்னதான் தெரியும்.
ஆமா, அது தப்பாய் போகும்ல.
மூணுக்கு நாலு நேரம் என்ன ஆகும்? அதே மாதிரி குறவையை எண்ணி பார்க்கணும்.
எண்ணி பார்க்கணும், கரெக்டா எண்ணி பார்க்கணும்.
சரி, இருக்கட்டும்.
அப்ப இந்த நாகராஜனும் நாகக்கண்ணியும் குழந்தைகளையே சிறப்பாக வளர்த்து வரும் போது ஆதி கையிலே பராசக்தியாகப்பட்ட அந்த பார்வதிதேவி நாமளுடைய அம்சத்திலே நாகராஜனுக்கும் நாகக்கண்ணிக்கும் எட்டு பிள்ளைகளை கொடுத்தோம்.
என்ன என்ன ஐயா தேவியானவள் அவன் கொடுத்தோம்.
அப்ப எட்டு பிள்ளைகளை கொடுத்திருக்கிறோமையானா இந்த மகிமை என்னவென்று இறைவனுக்கு தெரியுமா தெரியாதா?
என்னய்யா அதானே
சிவன் இவன் எட்டு பேர்களையும் மனதிலே எண்ணமாக வைத்திருக்கிறார் அப்படிங்கிறதை பார்க்க வேணும் என்று ஆண்டவனையே அழைத்த பார்வதி, சாமி ஆண்டவா பகவானே, ஆண்டவா பகவான், நீங்க அடியாளோட வார்த்தை கேள், ஈரேழு உலகம் எல்லாம் நீங்க இறை அளக்க போகும்போது பார்வதியின் அழகை போல் பார்வதி பார்த்ததுண்டா, கோமதியின் அழகை போல் நீங்க குவலயத்தில் பார்த்ததுண்டா, கண்ணன் தங்கை அழகை போல் கண்ணன் தங்கை அழகை போல் நீங்க கலி உலகில் பார்த்ததுண்டா.
அவன் வைத்திருக்காரு. சொல்லுகின்றாள். ஏழோ
ஏய் பார்வதி, என்னைக்குமே இந்த வார்த்தையை கேட்க மாட்டிய, இன்னைக்கு ஒரு நாளும் இல்ல திருநாளாக இப்படி கேட்கியம்மா.
என்ன புதுசா ஒரு வார்த்தையை கேட்கிய,
ஏ நாளைக்கு போற சண்டை இன்னைக்கு சேர்த்து கேட்கவா?
அவன் இன்னைக்கே கேட்கிய.
இப்போ பெண்ணா பிறந்த அவங்க வந்து கட்டிய கணவன் கிட்ட கேட்பாங்க, என்னங்க நான் நல்லா இருக்கனா,
ஆ என்னப்பா? ஆ நீ என்ன போ நீ என்னமா பண்ணிட்டாமா இருக்க?
இந்த சீலை நல்லா இருக்கா அப்படின்னு கேட்பாங்க.
சூப்பரா இருக்கு. சரி.
அப்ப நம்ம என்ன சொல்லணும்?
ஆ ஆ
இல்ல, இந்த சீலை உனக்கு சூப்பரா இருக்கு அப்படிங்கணும்.
ஆமா, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு அப்படி சொன்னோம்னா அந்த கட்டிய மனைவியோட மனசு வந்து கொஞ்ச நேரம் இருக்கும்.
ஆ சரி, சரிதான்.
பழைய இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்லணும்.
ஆ
அதே மாதிரி சாப்பாடு வச்சு குழம்பு வச்சான்னா, இந்த பிள்ளை நீ வச்ச குழம்பு தேன் அமிர்தமா இருக்குங்கணும்.
என்ன ஆ சரிதானே? நம்ம குழம்ப பார்த்தா எப்படி இருக்கும்?
குழம்பு அப்படி தான் இருக்கும்.
மஞ்சப்பால் மாதிரி இருக்கும்.
ஆமா, நம்ம நல்லா இருக்குன்னு சொல்லணும்.
சொன்னாதான் ஆ
அப்படி சொன்னோம்னா அவன் மனசு கொஞ்சம் சந்தோஷப்படுவான்.
அவன் சந்தோஷம் வரும்.
அடிக்கடி சினிமா கூட்டு போகணும்.
என்ன சரிதானே?
பழைய படம் எம்ஜிஆர் படமா கூட்டு போகணும். அதுக்கடுத்து அடிக்கடி மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்கணும், அல்வா வாங்கி கொடுக்கணும். அப்படி எல்லாம் வாங்கி கொடுத்தோம்னா என்ன மக்கள் சந்தோஷப்படுவா. அதனால பாவம் கேட்கா பார்வதி
அப்ப இந்த பார்வதிதேவி ஆண்டவனை அழைத்து,
சரி
அழைத்து
இதுனா இதுவரைக்கும் என்னை போல் அழகு பெண்ணை எங்கேயாவது பார்த்தது உண்டா ஆண்டவா அப்படி என்று கேட்டபோது இறைவனாகப்பட்ட பகவான் இவ அழகா இருக்கான்னு சொன்னா இவளுக்கு ஆணவம் வந்துவிடும்.
ஆண்டவர் ஆமையார் என்ன செய்கிறார்? ஆமா
அதனால இவ எட்டு பேர்களையும் தான் இந்த பார்வதி இடத்திலே நாம எடுத்து சொல்ல வேண்டும் என்று சிவபெருமான் நினைத்துக் கொண்டிருக்க இந்த அழகான நேரத்திலே அலங்கார பந்தலிலே சிங்கார மேடையிலே பாடும் நாமளுக்கு பரிசளிக்க வேண்டும் என்று அள்ளி பணம் கொடுத்து ஆதரித்த செல்வச்சீமான் அவர்கள் இந்த சிவராமப்பேட்டை மாநகரத்திலே மூலிகை நாட்டு சர்க்கரை வியாபாரம் செய்து வரக்கூடிய அன்னார் அவர்கள் நாமளுக்கு அள்ளி பணம் கொடுத்து ஆதரிக்க வேண்டும் என்று, அதோடு மட்டுமல்லாமல்
வேண்டும் என்று இருக்கும்போது சமயத்தில் மேடையில வேண்டும் என்று யாரையா? ஆமா சரிதானே? ஆ ஆமா நாட்டு சர்க்கரை போட்டு டீ குடிச்சா காபி குடிச்சா சுகர் கொஞ்சம் குறையும்.
ஆஹ் என்ன சுகர் உழைக்கும்.
ஆமா அந்த சர்க்கரையை குறைக்கக்கூடியது நாட்டு சர்க்கரை
சரி, ஆமா, நாட்டு சக்கரை. ஆமா, நாட்டு சக்கரை போய் போட்டு குடிச்சோம்னா சுகரை குறைக்கும்.
குறைஞ்சிரும்.
ஆமா.
நாட்டு சர்க்கரை மூலிகை நாட்டு சர்க்கரை வைத்து வியாபாரம் செய்து வரக்கூடிய அன்னார் அவர்கள் ஆனந்த் அவர்கள் சார்பாகவும், அதோடு மட்டுமல்லாமல் அன்னார் அவர்கள் கருப்பட்டி மிட்டாய் வியாபாரமும் செய்து வருகிறார்கள்.
ஆமா சரி வேற என்ன? அப்படி போட்டு கருப்பட்டி மிட்டாய்னா ஏன் கேட்க?
ஆ
சூப்பர். சரி இருக்கட்டும். ஒட்டும்டா. அதான் ரெண்டு உடனே சுத்தி தான் இருக்கணும்.
கருப்பட்டி மிட்டாய் வியாபாரம் செய்து வரக்கூடிய அன்னார் அவர்களும் மூலிகை நாட்டு சர்க்கரை வியாபாரம் செய்து வரக்கூடியவர்கள் சார்பாக அன்னார் அவர்கள் நாமளுக்கு நூத்தி ஓர் லட்சத்தை அன்பளிப்பாகவே அள்ளி கொடுத்து உள்ளார்கள்.
ஆமா சரிதானே? எனக்கு ஒரு பத்து நாளாவே சுகரா இருக்கு.
ஆ
ஒரு ஒரு நாட்டு சக்கரை முடியாது தானே வாங்கிட்டு போகணும்.
போன் நம்பருக்கு பார்த்து போட்டு வாங்கிட்டு போ.
அப்புறம் ஏன்டா
ரூபா வச்சிருக்கியா தாத்தா?
ரூபாயா அவங்களுக்கு ரூபாயா காப்பாங்க.
ஆஹ் பிறகு
கேட்ட உடனே உமக்கு என்ன ஒரு கிலோ என்ன ரெண்டு கிலோ வாங்கிட்டு போறியா?
ஆமா ஆமா, வெளியில வாழ்த்தி பாடிக்க வேண்டியதானே.
ஆமா ரெண்டு கிலோவுக்கு அடுத்த கோயில் போய் பாடிட்டு வந்து சொல்லிடுவேன்.
இங்கே பாடிக்க வேண்டியது, இப்பவே பாடிக்குவோம்.
அப்ப தந்தா பேர பாடுவேன்.
அன்னார்களுக்கு அடுத்தபடியாக நாமளை ஆதரித்த செல்வச்சீமான் காலையிலேயும் இந்த இரவு நேரத்திலேயும் அன்னதானம் நடத்தும் தலைவராகப்பட்ட எஸ் எம் நடராஜன் அன்னார் அவர்களும் எஸ் எம் சித்மணி அவர்களும் அரிசி வியாபாரம் பார்த்து வரக்கூடிய அன்னார் அவர்கள் அன்பு கரத்தாலே நாமளுக்கு அவர்களும் இருநூத்தி ஒரு லட்சத்தை அன்பளிப்பாக அள்ளி கொடுத்து உள்ளார்கள்.
சரி சீமான் அவர்கள் அதேங்கப்ப அவர்களும் ஆமா ஆமா சரிதானே? கையில சாக்கு அடிச்சிருந்தா தான் இப்படி சமையல் பண்ண முடியும்.
பிறகு
ஆமா
கேட்ட உடனே அரிசி மூட வரணும்.
ஆமா
அதே மாதிரி அதிசயமான பார்த்து வரக்கூடியவர்கள், அதாவது மதியம் மதியம் உள்ள சாப்பாடும் அவங்க செலவுல தான்.
ஆ ஆமா சொல்லுதான்.
அதே மாதிரி இப்போ இட்லியை பத்தியா
அதே இட்லி, அது இட்லியே கிடையாது, மல்லிகை பூவு.
அது என்னது?
இட்லி சாப்பிட்டப்ப தொண்டே தட்டாம உள்ள போகும்.
அப்போ ரெண்டு தலையில வச்சுக்கோ தாத்தா.
நான் வாங்கி வச்சுக்கிறேன், வாங்கி வச்சுக்கிறேன்.
அப்படி காலையிலேயும் இரவு நேரத்திலேயும் அன்னதானம் செய்து வந்த அன்னார் அவர்கள்
உலகத்திலே பெரியதான அன்னதானம் தான்.
ஆமா.
கொடையிலே சிறந்த கொடை அன்ன கொடை என்பார்கள்.
நான் நினைச்சேன் கருப்பு குடம்னு பார்த்தேன்.
தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் என்பார்கள்.
ஆமா, தானம் என்பார்கள்.
அப்படி அன்னதானத்திற்கு ஆலயத்திற்கு கொடுத்த எஸ் எம் நடராஜன் அன்னார் அவர்கள் இருநூத்தி ஓர் லட்சத்தை அன்பளிப்பாகவே அள்ளி கொடுத்து உள்ளார்கள்.
ஆமா, கொடுக்க நான் கொடுத்துள்ளார்கள்.
அவர்களுக்கு அடுத்தபடியாக ஆதரித்த செல்வச்சீமான்
யாரையா? சீமான் அவர்கள்
எஸ் காவையா சேனையர் அவர்கள் சார்பாக காசி மேஜர்புரம் குற்றாலம் காசி மேஜர்புரத்தைச் சேர்ந்த எஸ் காவையா சேனையர் அவர்கள் கண்பு கரத்தாலே ஐயா அவர்களும் நாமளுக்கு இருநூத்தி ஓர் லட்சத்தை அன்பளிப்பாகவே அள்ளி கொடுத்து உள்ளார்கள்.
சர்வா சேர்ந்த கருத்தால தந்துள்ளார்கள்.
அவர்களுக்கு அடுத்தபடியாக நாமளுக்கு பரிசளித்த ஆதரித்த செல்வச்சீமான்
யாரையா? செல்வகுமார்
நீர்காத்த ஐயனார் துணையை கொண்டு மாடன் மாடத்தி கோமரத்தார் அவர்கள் ராஜபாளையத்தைச் சேர்ந்த எம் லிங்கம் அவர்களும் ஏ சிவஸ்ரீ அவர்களும் சிவராமப்பேட்டை இவர்கள் சார்பாக நாமளுக்கு நூத்தி ஓர் லட்சத்தை அன்பளிப்பாகவே அள்ளி கொடுத்து உள்ளார்கள்.
ஒன்று அவர்கள் சேர்ந்த அவர்களும் அவர்களும் சார்பாக கொடுத்துள்ளார்கள்.
அவர்களுக்கு அடுத்தபடியாக நீர்காத்த ஐயனார் மாடன் மாடத்தி கோமரத்தார் அவர்கள் கே மாரிமுத்து அவர்களும் ராயல் ஏஜென்சி வைத்து நடத்தி வரக்கூடிய கே மாரிமுத்து அவர்களும் எம் தன்சிகா அவர்களும் எம் கார்த்திக் அவர்களும் அனைவர்களுமாகவே நாமளுக்கு இவர்களும் நூத்தி ஓர் லட்சத்தை அள்ளி கொடுத்து உள்ளார்கள்.
யாரையா? அவர்கள் ஆமா வரக்கூடிய அவர்களும் ஆமா சரி கொடுத்துள்ளார்கள்.
பரிசளித்த ஆதரித்த அன்பு உள்ளமெல்லாம் இந்த அம்மன் அருளாலே எப்படி வாழ தெரியுமா?
ஆமையா, எப்படி வாழ வேண்டும்?
ஈசன் பகவானோ.